எல்லோருக்கும் ஹாய். அஜித் இல்லை சாரி தல அஜித். தல அஜித் அமராவதி படம் மூலமாக தன்னோட சினிமா வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாரு in the year of 1993. அப்புறம் அடுத்தடுத்து படங்களில் நடித்த தல தளபதி விஜயோட சேர்ந்து ராஜாவின் பார்வையிலே படம் நடிக்கிறாரு. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருது. அப்புறம் ஆசை என்று சொல்கிற படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் ஒரு இடத்தை பிடிச்சி வச்சுக்கிறாரு அஜித். அப்புறம் காதல் கோட்டை, வாலின்னு அடுத்தடுத்து ஹிட்டை கொடுத்து அஜித் பெஸ்ட் ஆக்டர் அவார்டையும் வாங்குறாரு. அப்புறம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துக்கு பிறகு தீனா படத்தில் அஜித்துக்கு அந்த படத்துக்கு அப்புறம் தல அஜித்னு மக்களாகிய ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்பட ஆரம்பிச்சிட்டாரு தல அஜித். அடுத்து சில பல ஹிட் மூவிஸை கொடுத்துட்டு சில தோல்விகளை சந்திக்கிறாரு தல அஜித். பில்லா, மங்காத்தா, பில்லா 2, ஆரம்பம், என்னை அறிந்தால், வீரம், வேதாளம், நேர்கொண்ட பார்வை, துணிவுன்னு ஹிட் படங்களை தந்தார் தல அஜித். இப்படி ஹிட் படங்களை கொடுத்த தல அஜித் நிறைய படங்களை நடிக்க தவற விட்டு அந்த படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட்டும் ஆயிருக்கு. அப்படி தலை தவற விட்டு ஹிட்டான படங்களை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். லவ் டுடே 1997 பாலசேகரன் டைரக்ஷன் பண்ணி ஆர்பி சௌத்ரி ப்ரொடியூஸ் பண்ண படம் லவ் டுடே. இந்த படத்தில் தளபதி விஜய் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இந்த படத்தோட சாங்ஸ்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். டைரக்டர் விஜய்கிட்ட ஸ்டோரி சொல்கிறதுக்கு முன்னாடி அஜித்கிட்ட கதை சொல்ல போயிருக்காரு. என்ன ரீசன்னு தெரில, அஜித் இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணி விஜய் நடித்து இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து மே மாதம் 1994 வினித் நடித்து வெங்கடேஸ்வரன் இயக்கி இசைப்பை ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் மே மாதம். இந்த படம் கூட வினித்திட்ட வர்றதுக்கு முன்னாடி அஜித்திட்ட தான் போயிருக்கு. தலை ரிஜெக்ட் பண்ண அந்த படம் வினித் நடித்து படமும் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து நேருக்கு நேர் 1997 வசந்த் டைரக்ட் பண்ணி தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் நேருக்கு நேர். இந்த படத்தில் விஜய் சூர்யா நடிச்சிருப்பாங்க. படம் கதையோட சூப்பராக போனனால படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் சூர்யா கேரக்டரில் அஜித் தான் நடிக்கிறது. ஏதோ ரீசன்னால தலை ரிஜெக்ட் பண்ண அந்த கேரக்டருக்கு தன்னோட ஃப்ரெண்டு சூர்யாவை களத்தில் இறக்குனார் விஜய். படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த படத்தையும் அஜித் தவற விட்டார். அடுத்து ஜெமினி. விக்ரம் நடித்து சரண் டைரக்ட் பண்ணி பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் ஜெமினி. படம் சூப்பர் டூப்பர் ஹிட், சாங்ஸும் ஹிட். இந்த படத்தில் டைரக்டர் சரண் ஸ்டோரியை அஜித்தை கொண்டு போக அஜித் நோ சொல்ல விக்ரம் நடித்து படமும் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து ரன். மாதவன் நடித்து லிங்குசாமி டைரக்ஷனில் வெளிவந்த படம் ரன். படம் சூப்பர் டூப்பர் ஹிட், சாங்ஸும் சூப்பராக போட்டிருப்பார் வித்யாசாகர். இந்த படம் அஜித்துக்கும் போயிருக்கு, விஜய்க்கும் போயிருக்கு. ரெண்டு பேரும் ரிஜெக்ட் பண்ண மாதவன் நடித்து படம் ஹிட்டு. இந்த படத்தையும் அஜித் மிஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து நந்தா. 2001 பாலா டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி சூர்யா நடித்து வெளிவந்த படம் நந்தா. சாங்ஸும் ஹிட், படமும் ஹிட். இந்த நந்தா படமும் சூர்யாட்ட வர்றதுக்கு முன்னாடி தலை அஜித்திட்ட வந்திருக்கு. படம் ஏதோ காரணத்தினால ரிஜெக்ட் பண்ண படம் சூர்யாட்ட போய் அவரோட நல்ல நடிப்புனால படமும் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்து நியூ. எஸ் ஏ சூர்யா நடித்து ப்ரொடியூஸ் பண்ணி ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் நியூ. ஏஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு சூப்பராக மியூசிக் போட்டிருப்பார். படமும் ஹிட், சாங்ஸும் ஹிட். எஸ் ஏ சூர்யா கதை எழுதிட்டு அஜித்திட்ட போக சம் ரீசன்ஸ்னால தலை நோ சொல்ல அவரே நடித்து படமும் ஹிட் ஆயிடுச்சு.
அடுத்து தூள். 2003 தரணி டைரக்ஷனில் வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி விக்ரம் நடித்து ரிலீஸ் ஆன படம் தூள். படம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், மாசாக இருக்கும், எவ்வளோ டைம் பார்த்தாலும் சலிக்காது. வித்யாசாகர் மியூசிக்கில் சாங்ஸ்லாம் பட்டு தட்டிலாம் சும்மா கலக்குச்சு. இந்த தூள் படம் விக்ரமுக்கு முன்னாடி அஜித்திட்டு தான் வந்திருக்கு. ஆனால் தலை நோ சொல்ல விக்ரம் நடித்து படமும் ஹிட், சாங்ஸும் ஹிட். விக்ரமோட ஆக்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து காக்க காக்க. சூர்யா ஜோதிகா நடித்து கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன படம் காக்க காக்க. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் சாங்ஸ்லாம் சூப்பர் ஹிட். இந்த படத்தில் சூர்யா நடிக்கிறதுக்கு முன்னாடி கௌதம் மேனன் அஜித்திட்ட போக ஸ்டோரியை நோ சொல்ல சூர்யா நடித்து படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இப்படி ஒரு நல்ல படத்தை தலை மிஸ் பண்ணிட்டாரு. அடுத்து சாமி. ஹரி டைரக்ஷனில் விக்ரம் நடித்து ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் சாமி. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ பார்க்க அழகாக இருக்கும். இந்த படம் அஜித்திட்ட போக இந்த கதைக்கு நோ சொல்ல விக்ரம் நடித்து படம் பிளாக் பஸ்டர் ஹிட். அதோட தொடர்ச்சியாக சாமி 2 படம் எடுத்து அந்த படம் அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அடுத்து கஜினி. சூர்யா டபுள் ஆக்ட் பண்ணி ஏஆர் முருகா டைரக்ட் பண்ண ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் கஜினி. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்லாம் எல்லா சாங்ஸும் ஹிட். சூர்யா அவரோட பெஸ்ட் ஆக்டை காட்டியிருப்பார். இந்த படத்தையும் தல அஜித் தவற விட்டுருக்காரு. அடுத்து நான் கடவுள். பாலா டைரக்ஷனில் சூர்யா நடித்து வெளிவந்த படம் நான் கடவுள். இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சூர்யாட்ட போகிறதுக்கு முன்னாடி பாலா அஜித்திட்ட போயிருக்காரு. சூர்யாவோட பெஸ்ட் ஆக்டிங்னால படம் மெகா ஹிட். அஜித் இந்த கதையும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. இப்படி தல அஜித் நிறைய படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு. ஹார்ட் லக் அந்த படமும் ஹிட்டும் ஆயிருக்கு. அது இல்லைனாலும் அஜித் நிறைய பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்துட்டாரு. பட் இந்த ரிஜெக்ட் பண்ண கதையும் அஜித் நடிச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் என்னதான் நிறைய ஹிட்ஸை கொடுத்தாலும் இப்படிப்பட்ட பெஸ்ட் மூவிஸை மிஸ் பண்ணதுக்கு தல அஜித் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பார். பட் ஆல்வேஸ் தலை தலை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த படம் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.